அம்மா இங்கே பாருங்கம்மா, பாருங்க.
சுண்ணாம்புக்குளம் துர்காதேவி, நத்தமல்லி சத்யா, கீழ்முதலமேடு,
ஆ, ஆமாம், இங்கே இருக்கு.
போந்தவாக்கம் நந்தினி, போந்தவாக்கம், கூவலமேடு ரமேஷ், புதுக்கும்மிடிப்பூண்டி அருணா, புதுக்கும்மிடிப்பூண்டி, சூரப்பூண்டி வாசு, தேர்வாய் நிரோஷா.
வீடு கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தில் கொடுத்துருக்கோம். இது வந்து நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் முடிச்சு கொடுத்தீங்களா அவ்வளோ சீக்கிரம் பேமெண்ட் கரெக்டாக காசெல்லாம் கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. ஒவ்வொரு பேஸ்மெண்ட் லெவலில் ஒன்றும், லிண்டல் லெவலில் ஒன்று, ரூப் போட்டதுக்கப்புறம் ஃபைனல் பேமெண்ட் வந்துடும். ஆனால் குறிப்பிட்ட அந்த அளவுக்கு கட்டுங்க, தயவுசெய்து சொல்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு மீறி கட்டிட்டீங்களா உங்களால் கட்ட முடியாது, டிலே ஆகும் வேலை. அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே கட்டிட்டீங்களா கட்டி முடிச்சோன்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மாவட்டத்தில் நம்மள்தான் அதிக ஒதுக்கீடு அதிகமாக கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி 769 கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு 50 கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு 50 வரப்போகுது நம்மளுக்கு. ஏன்னா நம்ம ஊரில் அதிகமாக இருக்காங்கன்றதுனால கேட்டு நம்ம எம்எல்ஏ சார் அவர்கள் பரிந்துரை பேரில் தான் இது வந்தது. இத்தனை மிக காரணம் காரணம் இது இன்னும் ஒரு 50 வரப்போகுது. வந்தோடனே கொடுத்து பயன் எல்லாருமே குடிசை வீடு இல்லாத ஒன்றியமாக மாற்றணுன்றது அவரோட எண்ணம். அது எண்ணம் நிறைவேறணும்னு நினைக்கிறோம். அதுக்கெல்லாம் நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்முடைய முதல்வர் அவர்களுடைய எண்ணமான
ஆஃப் பண்ண.
அந்த திட்டத்தினுடைய பேர் வந்து கலைஞரின் கனவு இல்லம். கலைஞர் தான் 1996 ஆட்சிக்கு வந்தப்போ தொகுப்பு வீடுகள் திட்டத்தை கொண்டு வந்தார். அப்போ 96 அதுக்கு முன்னாலே சீமை வீடு போட்ட வீடுங்க உங்கள் ஊர்களில் கூட இருந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. இப்போ இல்லை, அதெல்லாம் எடுத்துட்டு புது வீடு கட்டிட்டாங்க. கலைஞர் அவர்கள் தான் வந்து ஏழை மக்கள் குடிசை வீடுகளில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடிசை வீடுகளை வந்து கல் வீடுகளாக மாற்றணும்னு சொல்லி அந்த திட்டத்தை கொண்டு வந்து உருவாக்கி அன்றைக்கே அவருடைய கனவு இல்லம், அன்றைக்கு அவர் உருவாக்கின கனவு இல்லங்களை இன்றைக்கு நம்முடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு தமிழகம் முழுமையிலும் எங்கேயுமே குடிசை வீடுகள் இருக்கக்கூடாது அப்படின்ற எண்ணத்தோடு இன்றைக்கு இந்த திட்டத்தை கொண்டு வந்து ஏறக்குறைய எனக்கு தெரிந்து நம்முடைய ஒன்றியத்தில் மட்டுமே 2000 வீடுகளுக்கு கிட்டத்தட்ட நம்ம கொடுத்துருக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு 800 வீடுகள் முடிவடைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். 800 வீடுகள் முழுமையாக முடிவடைந்து அதில் போய் மக்கள் குடியேறி இருக்கிறாங்க. அதே போல் ஜன்மன் திட்டம்னு கொண்டு வந்து வாழ்க்கையிலேயே நம்ம பழங்குடியினர் இருளர் மக்கள் அந்த திட்டம் வந்து நம்ம கும்மிடிப்பூண்டி தொகுதியில் கும்மிடிப்பூண்டி வட்டத்தில் தான், கும்மிடிப்பூண்டி ஒன்றியத்தில் தான் அதிகமாக நடந்தது. ஏன்னா அப்போ ஆல்பீஸ் ஜான் வர்கீஸ் என்கின்ற கலெக்டர் இருந்தார். அவரை நான் ஒரு தரம் வெள்ள நேரத்தில் கூப்பிட்டு வந்தேன். கூப்பிட்டு வந்து மாநல்லூர், மாதரப்பாக்கம், பாதிரி வீடு, அதே போல் நம்ம தேர்வழி அந்த பகுதியிலெல்லாம் அவங்க குடியிருக்கிற வீடுங்களெல்லாம் கொண்டு போய் காமிச்சேன். குடியிருக்கிற வீடுன்னா வீடு கிடையாது, உண்மையிலே வீடு கிடையாது. 4 கொம்பு அப்படி வச்சுட்டு அது மேலே 4 ஓலைகளை போட்டு உள்ளே இருக்கிறாங்க. அந்த மக்கள் பாவம் என்ன பண்ணுவாங்க அவங்களுக்கு. அதை காண்பித்த உடனே உடனடியாக அவர் வந்து ஒரு உத்தரவு போட்டு இன்றைக்கு மாநல்லூர் பகுதியில் நீங்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னா அது இந்திய அளவில் அந்த ஃபோட்டோ போயிருக்கு. மாநல்லூர் பகுதியில் ஒரே வரிசையாக எத்தனை 20 வீடுங்களா,
45 வீடு.
45 வீடு ஒரே வரிசையாக அழகாக கட்டி அவங்களுக்கு வந்து மின்சாரம் கொடுத்து, குடி தண்ணீர் கொடுத்து, சிமெண்ட் ரோடு போட்டு அவங்கள குடியமர்த்தணும். ஏறக்குறைய நான் 2 மணி நேரம் அங்கே தங்கியிருந்தேன். ஏன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அந்த இடம். அந்த ஃபோட்டோ தான் இன்னைக்கு இந்தியாவினுடைய வரையத்தில் அந்த ஜன்மன் திட்டத்தினுடைய புக்கில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ தான் வந்திருக்குது. அந்த அளவுக்கு செஞ்சுருக்காங்க. அதே போல் ஏறக்குறைய எத்தனை வீடுகள் ஈகோர் பாளையம்
ஈகோல் பாளையம்.
45 வீடுகள் ஈவார் பாளையத்தில் ஒரே வரிசையாக போட்டு அவங்களுக்கு புதுசாக இடம் தேர்வு செஞ்சு அவங்களுக்கு அங்கே பட்டா கொடுத்து, அவங்களுக்கு அங்கே வீடு கட்டி கொடுத்து, அவங்களுக்கு அங்கே சிமெண்ட் சோலை போட்டு கொடுத்து, விளக்குகள் போட்டு கொடுத்து, அதே போல் குடி தண்ணீர் கொடுத்துருக்கோம். அதே போல் தேர்வாய் கீழ்முதலம்பேடு அரியத்துறையில் பகுதியிலிருந்து 29 பேரா 36 பேர் ஏறக்குறைய மொத்தம் 100 பேரை சேர்த்து தேர்வாயில் ஒரு நில இடத்தை உருவாக்கி அவங்களுக்கு பட்டா கொடுத்து அவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கோம். ஆக இந்த 4 ஆண்டு காலத்தில் ஏறக்குறைய பல்லவாடா, பாதிரிவேடு, மாதரப்பாக்கம் பகுதியிலெல்லாம் கொடுத்துருக்கோம். அது ஜன்மன் திட்டம், இது கலைஞரின் கனவு இல்ல திட்டம். இந்த திட்டம் அந்த திட்டம்லாம் கிட்டத்தட்ட நம்ம ஒரு 4000 வீடுகளுக்கு மேலே இந்த 4 ஆண்டு ஆட்சியிலேயே 4000 வீடுகள் பயனாளிகளுக்கு கொடுத்துருக்கோம். இதை முறையாக நீங்கள் பயன்படுத்தி கொண்டு இந்த வீடுகளை கட்டி நீங்கள் அதை பராமரிக்கணும். நிறைய பார்த்தீங்கன்னா வீடுகளை என்ன பண்ணுறாங்க, அரசாங்கம் கொடுத்த வீடு தானேன்னு அதை பராமரிக்கிறது இல்லை. நீங்கள் பராமரித்து அதை சரியான வழிமுறையில் கொண்டு செல்ல வேண்டும். தாய்மாரெல்லாம் வந்திருக்கீங்க. எப்பெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வருகிறதோ, எப்போதெல்லாம் கலைஞர் ஆட்சி வருகின்றதோ, எப்பொழுதெல்லாம் நம்முடைய முதல்வரினுடைய ஆட்சியில் கலைஞர் இருந்த காலத்தில் தான் கூரை வீட்டுக்கும் கேஸ் ஸ்டவ் கொடுத்தவர் கலைஞர். இன்னைக்கு கேஸ் ஸ்டவ் வீடுகளில் இருக்குதுன்னா அதுக்கு காரணமானவர் கலைஞர். டிவி வீட்டில் இருக்குதுன்னா அது காரணமானவர் கலைஞர். பெண்களுக்கு திருமண உதவி திட்டத்தை கொண்டு வந்தவர் கலைஞர். இன்றைக்கு நம்ம பிள்ளைங்கள்லாம் நல்லா படிச்சுட்டு இருக்குன்னா கிராம கிராமத்துக்கும் ஆரம்ப பள்ளி, 3 கிலோமீட்டருக்கு நடுநிலை பள்ளி, அதே போல 8 கிலோமீட்டருக்கு மேல்நிலை பள்ளின்னு கொண்டு வந்தவர் கலைஞர். இன்றைக்கு நம்ம பிள்ளைங்கள்லாம் நல்லா படிச்சுட்டு இருக்கோம். நிறைய பேர் விவசாயிகள் இருப்பீங்க. விவசாயிகள் எல்லாம் போராடினாங்க. எதுக்கு போராடினாங்க தெரியுமா? விவசாய சங்கங்கள்லாம் சேர்ந்து எம்ஜிஆர் கையில் போய் விவசாயி கரண்ட் பில் கட்ட முடியல, எங்களால் விவசாயம் பண்ண முடியல, யூனிட்டுக்கு ஒரு பைசா குறைங்கன்னு போராடினாங்க. எவ்வளோ? ஒரே ஒரு பைசா தான் கேட்டாங்க. ஆனால் ஒரு பைசா என்னால் குறைக்க முடியாது, நிதி ஆதாரம் இல்லைன்னு சொல்லி துப்பாக்கி சூடு நடத்தினார் விவசாயிங்க பேரில். துப்பாக்கி சூடு நடத்தி விவசாயிகள் இறந்து போனாங்க. ஆனால் அதுக்கு பிறகு 13 ஆண்டு காலங்கள் கழித்து நம்முடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி அவர்கள் ஆட்சிக்கு வந்தார். வந்த உடனே என்ன பண்ணார் தெரியுமா? நீ ஏன்டா ஒரு பைசாவுக்கு போய் போராடிட்டு இருந்த, இலவச மின்சாரம் கொடுக்குறேன்னு சொல்லி இலவச மின்சாரம் கூட கொடுத்தாங்க. இன்னைக்கு விவசாயிகள்லாம் வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்னா அந்த இலவச மின்சாரம் தான் இன்னைக்கு விவசாயிகள் வாழ்ந்துட்டு இருக்கிறது. காந்தி சொன்னார், நாட்டினுடைய முதுகெலும்பே விவசாயிகள் தான் சொன்னார். ஆனால் அந்த முதுகெலும்பை நிமிர்த்தி வைத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அந்த இலவச மின்சாரம் கொடுத்து இன்றைக்கு விவசாயிகள் எல்லாம் தன்னுடைய நிலங்களில் பயிர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு நீங்கள் பார்க்குற திட்டங்கள், நம்ம முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர் வந்த பிறகு கட்டணமில்லா பேருந்து, மகளிர் உரிமை தொகை, பெண்களுக்கு உயர்கல்வி படிப்பதற்கு புதுமை பெண் திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து இன்றைக்கு வெற்றி பாதையிலே நம்முடைய தமிழகத்தை எடுத்து செல்கிறார்.
உள்ள சேர்ல உட்காந்து சாப்பிடுங்க.